இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி மார்க்கெட்டில் நடந்திருக்கும். ஸோ சம்பவங்கள் மார்க்கெட்டில் மட்டும்தானா? ஏன் நம்ம யூடியூப்போட சப்ஸ்கிரைபரும் நம்மளோட ஹெச்எல்சி அண்டர்கிரவுண்ட் பீப்புள்ஸும் சம்பவம் எதுவும் பண்ணலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே மார்க்கெட்டில் சம்பவங்கள் மட்டும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன சம்பவங்கள், ப்ரீசார்ட் அனலைஸில் நம்ம என்ன மாதிரி ஒரு ஐடியாஸ் கொடுத்துருந்தோம், போஸ்ட் மார்க்கெட், லைவ் மார்க்கெட் இதெல்லாம் என்ன மாதிரி அக்சஸில் மார்க்கெட் என்ட்ரிஸ் கிடச்சது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 125 மல்டிபிள் வித் 75, அதுவும் ஓடிஎம்மில் 2 மணிக்கு மேலே. இது எந்த ஒரு தைரியத்தில் இன்றைக்கி இந்த ட்ரேடிங் நம்ம எடுத்தோம், அது கீழே டைலாக் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த என்ட்ரி எல்லாமே கற்றுக்கிட்டவங்க, இது சொல்லி கொடுத்தவன் அப்படிங்கிற விஷயத்தை போட்டிருக்கோம்ல. ஸோ இதான் மாஸ்டர் ஸ்ட்ரைக்கு. ஸோ ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸஸில் எங்கே இன்ஸ்டியூஷன் வந்து வெளியேறுவானோ அங்கே உள்ளே போகணும் ஒரு பையர். ஏன்னா இன்ஸ்டியூஷன், செல்லர்ஸ், ரைட்டர்ஸ் எல்லாரும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஆள் தான். அப்போ அவன் எப்போ மார்க்கெட்டில் பை ஆக்ஷன் எடுக்கிறானோ, அதாவது அவன் வச்சிருக்க பொசிஷனை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே போகிறானோ, அப்போ தான் ஒரு பையரை நம்ம உள்ளே வரணும். அது எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் தான் இந்த அளவுக்கான ஒரு குவான்டிட்டிஸ் நம்மளால் போட முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ரெண்டு வீடியோ எனக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே இந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ்ங்கிறது ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா போஸ்ட் மார்க்கெட் பார்க்கும்போது ஓ இதுதான் நடந்திருக்கா அப்படிங்கிறத நீங்களே ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். Good morning all silver and gold members. இன்றைக்கி வந்து நம்மளோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ எக்ஸ்பைரி அப்படின்னாலே கண்டிப்பாக மொமெண்டம் 0 to hero இது மாதிரி பல எண்ணங்கள் நமக்குள்ளே வரும். ஸோ அதுக்கெல்லாம் இன்றைக்கி மார்க்கெட் எலிஜிபிளாக இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். தென் அதே போல் அடுத்து நடக்கக்கூடிய மார்க்கெட்டோடைய ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படியா இருக்க போகுதுங்கிறதும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க்கெட்டோட கண்டிஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? டே சார்ட்டோட SMS 15 market ஸ்ட்ரக்சரோட சப்ளை சோன மார்க்கெட் டேப் ஆகிருக்கு. ஒரு 5 மினிட்டோட ஸ்ட்ரக்சர் எனக்கு பேரிஸாக மாறிடுச்சுன்னா மார்க்கெட்டோட ட்ராவல் அப்படிங்கிறது சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோமா? ஸோ 5 மினிட்ஸோட ட்ரெண்ட் இப்போ இப்படி தாங்க இருக்குது. லோயர் ஹை லோயர் லோ ஃபார்மேஷனில் மார்க்கெட் மாறிட்டான். இது லோயர் லோ, இது லோயர் ஹை, இது first time low break out, இது வந்து ஹையர் ஹையாக இருந்துருச்சு. இப்போ மார்க்கெட் ட்ரெண்டு பேரிஸ் ஆனதுனால இனிமேல் எவ்ரி அப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திரும்ப மார்க்கெட் கீழே போகிறதுக்கு தேவையான லிக்விடிட்டி எடுக்கிறதுக்காக தான் இருக்கும். இப்படி தான் நம்ம பார்ப்போம் மார்க்கெட்டை. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கான மார்க்கெட் கண்டிஷன் 25,200க்கு மேலே இருக்கும்போது 25,300 அப்படிங்கிற ரேஞ்சஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். இதுவே 25,200 கீழே வந்துட்டான் அப்படின்னா மார்க்கெட் 25,075க்கு போயிடும். எப்பவுமே இந்த க்ளோஸ்லேருந்து அப்பர் சைடு போகும்போது புட் செல்லர்ஸோடைய ஸ்னைப்பர் பாயிண்ட் எந்த மாதிரி ரியாக்டடில் இருக்குங்கிறத பார்க்கணும். க்ளோஸ்லேருந்து பிலோ போகும்போது கால் செல்லர்ஸோட ஸ்னைப்பர் பாயிண்ட்டை பார்க்கணும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய செல்லர்ஸ் வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த டிசிஷன் அப்படிங்கிறத மார்க்கெட்டில் மேக் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போது க்ளோஸ் பாயிண்ட் 25,200, 25,202ங்கிறது க்ளோஸ் பாயிண்டாகவும் 25,200ங்கிறது ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் பாயிண்டாகவும் மார்க் பண்ணி வச்சிருக்கோம். ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக மார்க் பண்ணி வச்சிருக்கோம். இங்கேருந்து மார்க்கெட் மேலே போக போகுது அப்படின்னா ஃபஸ்ட் நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா புட் எடுத்து பார்க்கணும். ஸோ புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ப்ரீவியஸ் டே க்ளோஸ் 38 லேக்கிருந்து பிலோ போகணும். 38 to 21ங்கிற ட்ராவல் இருக்குது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 17 ப்ளஸ் பாயிண்ட்ஸு. இந்த பாயிண்ட்ஸு தான் 25,300 ஓடிஎம் கால் செல்லர்ஸோடைய ப்ராஃபிட் புக்கிங் ஏரியா. இங்கேருந்து இங்கே வரும்போது என்ன பண்ணலாம், இவன் மேலே போகலாம். அப்போது இவன் க்ளோஸ் பிலோ இருக்கும்போது இவனும் க்ளோஸ் அபோவ் இருந்தால், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓடிஎம் க்ளோஸ் அபோவ் இருந்தால் 36 அப்படிங்கிறது ஆக்சுவலாக என்ன பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆவரேஜான பாயிண்ட். இந்த 36 அபோவ் இருக்கும்போது நல்ல ஒரு மூமெண்டம் கொடுத்து மினிமம் 1 or 2 square number போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 21 வரும்போது ஒரு ஸ்கொயர் ரீச் ஆனாலும் ஒரு ஒன்று தான், இல்லை ரெண்டு ரீச் ஆனாலும் ரெண்டு தான். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு தெரியும் 6 multiple with 6 36, 7 multiple with 7 49 இல்லைங்களா? ஸோ இது மாதிரி தான் ஸ்கொயர் நம்பர் நம்மளுக்கு டார்கெட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். Okay, in case close below இருந்து இவனும் க்ளோஸ் பிலோ இருந்துட்டானா both sellers are strong, no trade. ஓகேங்களா? லாஜிக் புரியுதுங்களா? இதுவே இவன் ஸ்னைப்பர் தேரி பாயிண்ட்டுக்கு பிலோ போயிட்டான் அப்படின்னா டெஃபினட்டாக என்ன பண்ணுவான் அப்படின்னா நல்ல ஒரு மூமெண்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். 49 50 அபோவ்லாம் இருந்தாச்சுன்னா. ஓகேங்களா? இதான் என்னோட கண்டிஷனாக இருக்கும் மார்க்கெட்டில். அப்போது மார்க்கெட் க்ளோஸ் பாயிண்ட்டுக்கு அபோவ் இருக்கும்போது புட்டு ஓடிஎம் சாரி ஏடிஎம் அப்படிங்கிற 38 below previous day close below இருக்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் டே செல் பண்ண நியூ செல்லர்ஸ் எல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறத பற்றி அவங்க வெளியேறணும். இந்த லாஜிக்கில் இருந்துச்சுன்னா ட்ரேடை பற்றி யோசிக்கலாம். அதே போல் மார்க்கெட் க்ளோஸ் அப்போ எவ்வளோ தூரம்னாலும் போகலாம். அதுக்கப்புறம் இங்கே வரக்கூடிய டிசிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்த மூணே மூணு பேட்டர்ன் தான். இது வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா we shape, இல்லை நம்ம யூ ஷேப் சொல்லுவோம். U shape, pull back upper side, pull back lower side. Pull back lower சைடுக்கு ஆப்போனண்ட் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஆப்போனண்ட் எந்த பிளேசஸ்க்கு மேலே இருக்காங்கிறத. ஓகேவா? இதுவே க்ளோஸுக்கு பிலோ மார்க்கெட் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 25,200 கால் செல்லர்ஸ் நேற்றோட க்ளோஸ் 70 ரூபாய்க்கு கீழே இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஆப்போனண்ட்டுங்கிறது ப்ரீவியஸ் டே ஹை இருக்கணும். ஏன்னா கால் செல்லர்ஸ் இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் புக்கிங் பேட்டர்ன்லேயும் புட் செல்லர்ஸ் வந்து பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கான். அப்போ ஹை அபோவ் அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா மேபி நம்மளுக்கு என்ன ஆகலாம், 70 to 21 வரக்கூடிய டிஸ்டன்ஸை வந்து ஹை அபோவ் இருக்கிறனால நம்மளுக்கு ஆல்ரெடி 24 அப்படிங்கிற லெவல்ஸ் இருக்குது. ஸோ 36 49 அப்படிங்கிற ஸ்கொயர் நம்பர் வந்து உங்களுக்கு டார்கெட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் 36 49 மட்டும் தான் போக கேட்டேன், இல்லை 64 வரைக்கும் கூட போகிறதுக்கான வாய்ப்பாக மாறிடும். இது வந்து கண்டிஷன் நடந்தாலும் சொல்கிறேன், பேனிக்காக இருக்கணும். இது மாதிரி பேனிக்காக இருக்கணும் என்ன பண்ணுவோம், டே சார்ட் கன்வெர்ட் பண்ணிவிட்டு ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய எவ்ரி கேண்டில்ஸோட ஹை பாயிண்ட்டு, ஸ்பெசிஃபிக்காக பேரிஸ் கேண்டிலோட ஹை பாயிண்ட்டு, ரிஜெக்ஷன் கேண்டிலோட ஹை பாயிண்ட் மார்க் பண்ணிங்கன்னா ஒரு அட்வான்ஸ் டார்கெட்டாக நம்மளுக்கு கிடைக்கும் மார்க்கெட்டில். இவ்வளோதான் லாஜிக்கு. ஸோ இப்படி தான் மார்க்கெட்டை பார்க்கணும். அதே போல் இந்த பிளேசஸ்லையும் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணலாம். இன்கேஸ் இந்த ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கெலாம் கீழே ரொம்ப டெப்த்தில் போய் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அடுத்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்து பார்ப்பீங்க. இப்போ 25,500 கால் வந்து 21.55 கீழே ட்ரேட் ஆகிட்டு என்ன அர்த்தம்? மார்க்கெட் நல்லா கீழே வந்துடும்னு அர்த்தம். அப்போ அடுத்த சப்போர்ட் என்னது? 25,100 இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸோ அவனோட ஸ்னைப்பர் பாயிண்ட்டில் சப்போர்ட் எடுக்கிறாங்க, இல்லை அவனும் பிரேக் டவுன் பண்ணுறாங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். இது மாதிரி பார்க்கணும். இது பார்க்குறது எங்கே ப்ரோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு இண்டிகேட்டர் கொடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இண்டிகேட்டர் வந்து தோல்விகளால் உருவான கதை வெற்றியை காணாமல் ஓயாது, NiftyOption Trading kingdom அப்படின்னு ஒரு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கோம். அதை ட்ரேடிங் வியூ சார்ட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ தெரியாதவங்களுக்கு நான் ஈவினிங் வீடியோவில் நான் அதை எங்கே இருக்குது எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? Thank you. இன்னொரு திங் மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ஸோ ஓகே, ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன மெடிக்கல் இஷ்யூ என்ன அப்படின்னா, விஸ்டம் டீத் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரில. ஸோ அதை வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறனால மேபி ஒரு எப்போன்னு தெரில, அதுக்கப்புறம் ஒரு 1 வீக் வந்து வீடியோஸ் இருக்காது. இப்போ நான் அப்டேட் கொடுத்துட்றேன். என்னப்பா வீடியோ வரலன்னு சொல்லிட்டு யாரும் வெயிட் பண்ண வேண்டாம். விஸ்டம் டீத்துங்கிற ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு 1 வீக் நான் வந்து ரெஸ்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? Thank you. Okay, so கண்டிப்பாக எல்லாருமே ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வீடியோ பார்த்து வந்திருப்பீங்க. அதில் என்னங்க சொல்லியிருந்தோம்? மார்க்கெட் அப்படிங்கிறது 25,200க்கு மேலே இருந்துச்சுன்னா அப்சைடு போகிறதுக்கும், 25,200 கீழே இருந்துச்சுன்னா டவுன் சைடு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்கிறத சொல்லியிருந்தோம். மார்க்கெட்டோட ஓப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ்லேருந்து ஸ்லைட்லி ஒரு கேப் ஓப்பன், ஸ்லைட்லி ஒரு 20 to 30 பாயிண்ட்ஸில் ஒரு சின்னதாக ஒரு கேப் ஓப்பன் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ இதுக்கப்புறம் மார்க்கெட் சாலிடாக ஃபால் ஆனதில்லை. இந்த ஃபால் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆனது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ நம்ம காலையில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், 25,200க்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது 25,200 அப்படிங்கிறக்கூடிய புட் செல்லர்ஸ் மார்க்கெட்டுக்குள்ளே செல்லிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது ஸ்னைப்பர் தியரி பாயிண்ட்டை பிரேக் டவுன் பண்ணி இருக்கணும். இந்த கண்டிஷன் இருந்தால் தான் என்ன ஆகும் அப்படின்னா கால் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபர்தராக மார்க்கெட்டில் பை ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோமா இல்லைங்களா? ஸோ காலையில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்த ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வீடியோ வந்து போட்டு காட்டியிருந்தோமா, லைக் என்ன மாதிரி என்ட்ரி டைப்ஸ் இருக்குங்கிறத சொல்லியிருந்தோமா. ஸோ இந்த மூணு தான் நம்ம போட்டிருக்கோம். கரெக்டாக மார்க்கெட்டில் பாருங்கள், ஓப்பன் கேண்டிலே அழகாக ஒரு ஹேமர் முடிஞ்சா க்ளோஸ் ப்ளோ ஓப்பன். அப்போ க்ளோஸ் ப்ளோ ஓப்பன் ஆகும்போது ஓடிஎம் செல்லர்ஸ் என்ன பண்ணணும், மார்க்கெட்டில் பை பண்ணணும். ஓடிஎம் செல்லர்ஸும் க்ளோஸ் ப்ளோ இருக்கும். ஆனால் ஏடிஎம் செல்லர்ஸ் வந்து சாலிடாக ஸ்னைப்பர் பாயிண்ட். ஸோ கரெக்டாக நம்ம சொன்னது தானே, இப்படி தானே போகும் சொல்லியிருந்தோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒரு சாலிடான பல மொமெண்டம் கொடுத்துருந்தான். ஸோ இந்த மொமெண்டம் தான் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேருங்கிறது அடுத்தடுத்து கேப்சர் பண்ணிவிட்டு ப்ராஃபிட் லாஸஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பேர் இன்றைக்கி வந்து காலையில் இன்ட்ரெஸ்ட்டை பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ பாயிண்ட்ஸ் பிடிச்சிருக்காங்க, எல்லாமே டெலகிராம் நம்மளோட சேனலில் வந்து ப்ரீஃபாகவே எக்ஸ்ப்ளனேஷனோட கொடுத்துருப்போம். முடிஞ்சா கான்ஃபிடன்ட் லெவலில் வந்து எந்த அளவுக்கு கொடுத்துருக்கு இந்த இடத்துலன்னு. சரி, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 25,200க்கு கீழே மார்க்கெட் போய்கிட்டே இருந்தான். இவ்வளோ தூரம் கீழே போயும் ஏங்க இவ்வளோ பெரிய அப்ரேலி கொடுத்துருந்தது?
ஸோ இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் நம்மளுடைய ஒரு 9:58க்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் நோட்ஸ் கொடுத்துருப்போம், இல்லைனா ஒரு இமேஜஸ் கொடுத்துருப்போம், ரைட் பண்ணிருக்கோம். Actually put sellers book their all profits, அவங்களுடைய எல்லா விதமான ப்ராஃபிட்டும் புக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத 9:58க்கே கொடுத்தாச்சு. அப்போது புட் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணிட்டாங்க அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது புட் ப்ரீமியம் வந்து ஸ்ட்ராங்காக செல் பண்ணும் போது புட்டோட ப்ரீமியம் கீழே போகும், அவங்க ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறது பை ஆக்ஷன். அப்போ இந்த பை நடந்துச்சுன்னா என்னங்க ஆகும்? மார்க்கெட்டு ப்ரீமியம் மேலே போயிருக்கும். அப்போது எல்லா விதமான ப்ராஃபிட்டும் புக் பண்ணுறாங்கன்னு என்ன அர்த்தம்? இதுக்கப்புறம் திரும்ப பை எடுக்கிறதுக்கு, அதாவது வித்தாதானே திரும்ப வாங்க முடியும். விற்கக்கூடிய எல்லா கான்ட்ராக்டை திரும்ப பை பண்ணிட்டான்னா என்ன அர்த்தம்? விற்கிறதுக்கு இல்லை தானே அர்த்தம். நான் சொல்கிறது புரியுங்க? அதை வாங்குறதுக்கு ஃபர்தராக அவன்கிட்ட கான்ட்ராக்ட் இல்லை. புக் their all ப்ராஃபிட்ஸ்னா என்ன அர்த்தம்? செல் பண்ண எல்லாத்தையும் திரும்ப வாங்கிட்டான்னு அர்த்தம். அப்போ புதுசாக கான்ட்ராக்ட் வந்து என்ன பண்ணுவோம்? செல் பண்ணாதான் ஃபர்தராக புட்டோட ப்ரீமியம் கீழே போக, நல்லா மார்க்கெட் மேலே போகும். 9:58 10 மணிக்கே என்ன பண்ணிட்டான்? புட் செல்லர்ஸ் வந்து புக் their all profits போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் மேலே போனாலும் புட்டோட ப்ரீமியம் எண்ட் ஆஃப் டே பார்த்தீங்கன்னா 0.05 போய் முடிச்சிருப்பான் இல்லைங்களா? இது எத்தனை நோட் பண்ணீங்க? ஏன் ப்ரோ அப்படி ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்க? இது என்ன ஒரு லாஜிக் இருக்குது, என்ன ஒரு மெத்தட் இருக்குன்னு ஒரு பெரிய பட்டிமன்றம் நடத்துகிறவங்க அங்கே ஒன்றுமே கிடையாதுங்க. சிம்பிளாக சொல்கிறேன், இது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும் எல்லாருக்குமே, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. 2500 புட்டோட செல்லர்ஸ் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஓப்பனிங்க்கு அப்புறம் 6.79 பைசில் அவங்களோட ப்ராஃபிட் புக் பண்ண ஆரம்பித்தாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஹை பாயிண்ட் 40 சம்திங் போனோம் இல்லையா? ஸோ அந்த 40 சம்திங் போகும்போது ATM call seller sniper below வந்தாச்சு இல்லையா? ஆனால் நம்ம 10 மணிக்கே சொல்லியாச்சு என்னென்னு, புட் செல்லர்ஸ் வந்து அவங்களோட ப்ராஃபிட்டபுளாக முடிச்சிட்டாங்க, நியூ செல்லர்ஸாக உள்ளே வரணுங்கிற கண்டிஷனில் சொல்லியாச்சு இல்லையா? அப்போது ஸ்னேப்பர் கீழே வந்தும் நேத்தோட க்ளோஸ் டு ஸ்னேப்பர் பிலோவை வந்தும் ஓடிஎம் செல்லர்ஸ் ஏடிஎம்மோட க்ளோஸ் கூட போகலை, அதுக்கான கான்ட்ராக்ட் அவங்க கையில் இல்லை இல்லையா? இதுதான் லாஜிக். அதனால தான் 9 மணிக்கு முடிவாயிருச்சு. ஸ்னேப்பரையும் டேப் பண்ணி வேணாலும் மேலே போகணும்னா கண்டிப்பாக போக வாய்ப்பே கிடையாது, இப்போ கீழே தான் போவான்னு சொல்லியாச்சு இல்லைங்களா? அப்போ காலையில் இந்த ஃபர்ஸ்ட் ட்ரேடுங்கிறது எல்லாருக்கும் பண்ண முடிஞ்சது. நம்ம 9 ஒரு 10 மணிக்கே பிளான் பண்ணியாச்சு, அவ்வளோதாங்க முடிஞ்சுங்கிறத. அதுக்கப்புறம் எக்ஸாக்டாக இந்த பிளேசஸ் வந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆச்சு. ஏன் 25,200லேருந்து மார்க்கெட் கிட்டத்தட்ட 120 பாயிண்ட்ஸ் பிலோ போயிருக்கு அப்படின்னா 2500 கிட்ட போயிருப்பான். நம்ம காலையிலே ப்ரீ சார்ட்டில் சொல்லியிருந்தோமா, இன்கேஸ் இந்த லெவல்ஸுக்கு கீழே போச்சுன்னா 25,200 கால் செல்லர்ஸோட ப்ரீமியம் கீழே போகுதுன்னா மார்க்கெட் ஆல்சோ கீழே போயிருக்கும். அப்போ 25,100 இருக்கக்கூடிய கால் செல்லர்ஸ் அவனுடைய ஸ்னைப்பர் பாயிண்டில் என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸில் இருந்தால் நம்ம ட்ரேடுங்கிறத சொல்லியிருக்கோம்ல. மூணே மூணு சினாரி தானே சொல்லியிருக்கோம். திரும்ப திரும்ப அந்த மூணு சினாரி தானே பார்க்குறோம். இப்படி நடக்கலாம், பிரேக் அவுட் புல் பேக் நடக்கலாம், இல்லை கீழே பிரேக் டவுன் புல் பேக் கொடுக்கும்போது ஆப் ரவுண்ட் எடுக்கலாம். அப்படி மூணு தானே சொல்லியிருக்கோம். அப்போது ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 25,100 அப்படிங்கிற call option exactly sniper point இடத்துல டேப்பிடுங்க. முடிவாயிருச்சா? அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் க்ளோஸ் வரைக்கும் சாலிடான ப்ராஃபிட் புக்கிங். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 39 ரூபாயிலிருந்து 100 பாயிண்ட்டுங்க, 149 ரூபா, 287%. இது ப்ரீ பிளான்ட்டு சொன்னால் நம்பணுமா நம்பக்கூடாதா? நம்பி தானே ஆகணும், வேறு வழி இல்லை யாருக்குமே இங்கே. ஸோ என்னதான் டே சார்ட்டில் மார்க்கெட்டோட பேரிஸாக இருந்து more than 330 plus points market down ஆகிட்டோம். இன்னைக்கு ஏன் இவ்வளோ பெரியான ரேலி கொடுத்தாங்கிறதுக்கான லாஜிக் எல்லாமே வந்துருச்சா மார்க்கெட்டுக்குள்ளே? இதை யாராவது மாட்டுக்கிறது பேச முடியுமா இந்த இடத்துல? No need to watch news. நியூஸை பற்றி இதுக்கு பிரச்சனையே கிடையாது, ஏன்னா கான்செப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, இதுக்கப்புறம் லாஸ்ட் என்ட்ரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரிக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வேர்டு என்ன, இந்த மூணே மூணு தாங்க உங்களோட எல்லா விதமான என்ட்ரிஸும் கிடைக்கும். நம்ம எடுத்த என்ட்ரி டைம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3. இந்த 2-3 என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்னைப்பர் பாயிண்ட்டை லோயர் சைடு பிரேக் டவுன் பண்ணியிருக்கான். பிரேக் அவுட் பண்ணிவிட்டு 21.55ங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கீழே 2 3, அதாவது இந்த கேண்டில் முடியும் போது 2 இருக்கும், இந்த கேண்டில் ஸ்டார்ட் ஆகும்போது 2 2 1 2 2 2 3 போய்கிட்டு இருக்கும். ஸோ அந்த டயத்தில் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இங்கே 6 ரூபாய்க்கு எடுத்து இந்த ப்ரீவியஸோட ஹை அப்படிங்கிறது இன்ட்ராடே செல்லர்ஸோட ஹை பாயிண்ட் 10 பாயிண்ட் ஏம் பண்ணோம், அதை அழகாக தூக்கியாச்சு, முடிஞ்சா. ஸோ அப்போது இந்த மாதிரி ட்ரேடெல்லாம் யார் பிடிப்பாங்க அப்படின்னா ரெகுலராக நம்மளுடைய யூடியூப் வியூவர்ஸும் நம்மளுடைய கம்யூனிட்டி பீப்புள்ஸும் பிடிப்பாங்க. ஆனால் ட்ரேடே இல்லாத இடத்துல பிடிக்கக்கூடிய ஒரு ட்ரேடு தான் இன்ஸ்டியூஷன் ட்ரேடு. அப்போ இந்த இடத்துல நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 25,300 கால் செல்லர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த செல்லர்ஸ் கண்டிப்பாக மார்க்கெட்டில் அவனோட ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக செல்லிங் வரப்போகிறான் அப்படிங்கிறத இது பிரேக் டவுன் சஸ்டைன் ப்ளூ இருக்கும்போது செல்லர்ஸ் லாஜிக் கண்டுபிடிச்சாச்சு. அதனால் இங்கே என்ட்ரி திரும்ப அவனுடைய என்ட்ரி கிடைக்கும், நம்ம எக்ஸிட் ஆகி வெளியே போயாச்சு, முடிஞ்சா. So 125 multiple with 75, 10 points, chapter க்ளோஸா முடிஞ்சா. இது எதுக்கு நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக உட்காரணும் மார்க்கெட்டில்? அவ்வளோதான். என்னோட ட்ரேடுங்கிறது சிம்பிளாக முடிஞ்ச எல்லாத்துக்கும் லாஜிக் புரிஞ்சிருச்சுங்களா? இல்லை எதாவது டவுட் இருக்கா? இருக்கும் டவுட்டுக்கு வாய்ப்பே இல்லைல்ல. அவ்வளோதான் மார்க்கெட்டு. இந்த நாலே நாலு சார்ட்டு மொத்த ஆப்ஷன் ட்ரேடரோட சாப்டரும் க்ளோஸ்.
இங்கே நிறையா பேர் இன்னுமே மேக்ஸ் பேஸ்ட் ஆப்ஷன் ட்ரேடிங் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் அந்த கான்செப்டில் உங்களுக்கான ரிஸ்க் அப்படிங்கிறது இப்படி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு மென்டர் இருக்கலாம், ஜஸ்ட் நீங்கள் ஒரு ட்ரேடர் தான். ஸோ எத்தனை பேர் நம்மளை யூடியூப்பை பார்த்து சேனல் ஸ்டார்ட் பண்ணாலும், எத்தனை பேர் நம்மளோட அதிகமாக 15,000 20,000 ஃபீஸ் வாங்கினாலும், ஒரு மென்டார் எந்த வழியோ அவ்வழியோ ஸ்டூடெண்ட்ஸ். அதுக்கான எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது தமிழ் ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராஃபிட் லாஸஸும் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. ஸோ இப்போ இன்னொரு ஒரு பெரிய அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் குரூப்பில் போட்டுட்டோம். பட் இருந்தாலும் யூடியூப்பில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்காக நம்ம சொல்லிடுறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, so sellers point of view, highly learning concept ரெண்டுமே ஒன்று தான். Sniper also sellers point of வியூவில் வரக்கூடிய ஒரு கண்டென்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அக்டோபர் 6 மண்டே அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதோட டியூரேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மோர் தென் 10 to 12 டேஸில் வந்து கம்ப்ளீட் ஆகும் கிளாஸஸ் அப்படிங்கிறது. Timing evening 7 to 8 PM. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கிளாஸஸ் இன்கேஸ் உங்களால் அட்டன் பண்ண முடியலனாலும் பிரச்சனை இல்லை, ரெக்கார்ட் வீடியோஸும் கூடவே கொடுத்துரும் லைஃப் டைம் அக்சஸோட. ஓகேங்களா? இதோட என்கொயரி யாருக்காவது கேட்கணும், அதாவது ஸ்னைப்பரே போதுமானது. நான் எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயங்கள் ஸ்னைப்பரே போதுமானது. அப்போ ஏன் எனக்கு இந்த ஒரு மென்டார்ஷிப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எவ்வளோ கிளாஸஸ் போயிட்டேன், எவ்வளோ வீடியோஸ் பார்த்தேன், என்னால் இன்னும் சக்ஸஸ் பண்ண முடியாது, எனக்கு சைக்காலஜியில் நான் ஸ்ட்ராங் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பர்சனல் கேரிங் தான் இந்த மென்டார்ஷிப் அப்படிங்கிறது. நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், யூடியூப்ல இவ்வளோ ஃப்ரீயாக கொடுக்குறாரு, அப்போ மென்டார்ஷிப் என்ன அதோட ஃப்ரீயாக இருக்குமா, நிறைய விஷயம் இருக்குமா கேட்டிங்கன்னா, ஸோ கண்டிப்பாக ஒரு இன்டெப்த் நாலேஜ் அப்படிங்கிறது கிடைக்க தான் போகுது, அது டவுட்டே வேண்டாம். இதோட ஃபீஸ் அப்படிங்கிறது 10.5K. ஏன் ப்ரோ இந்த ஃபீஸ் அப்படின்னு நிறைய பேர் அதுவும் கொஸ்டின் கேட்பாங்க. இது வந்து இப்போ நம்ம ஸ்டூடெண்டே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 15,000 20,000 ஃபீஸ் வாங்கிட்டு இருக்காங்க இதே கால்குலேஷன் கான்செப்ட்டுக்கு. பட் நம்ம இந்த 10.5K ஏன் வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆப்ஷன் பையர் ஒரு 200 நாள் வந்து ட்ரேடிங் பண்ணுறான்னு நினைக்கிறேன் வருஷத்தில். அந்த 200 நாளில் 100 ரூபா ப்ரீமியம்ல இருந்து அதிகபட்சம் 200 ரூபா ப்ரீமியம் வரைக்கும் போகும் ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் பிரைஸ். அதோடைய ஆவரேஜ் அப்படிங்க பார்த்தீங்கன்னா 150. இந்த 150 அப்படிங்கிறது ஒரு லாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 11,250 ரூபாங்க. இதுவே 140 அப்படிங்கிறத நீங்கள் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்மளுடைய இந்த ஒரு வேல்யூ வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 140 அப்படிங்கிற ரேஞ்சஸ், 140 ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அந்த 10.5K அப்படிங்கிறது ஆவரேஜாக ஒரு வேல்யூ வரும். இப்படி கால்குலேட் பண்ணி வச்சா தான் அந்த ஃபீஸ். ஓகேவா? அதனால் ஃபீஸ் எவ்வளோ ஏன் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இருக்க வேண்டாம். இல்லை ரிடக்ஷனுங்கிறது கண்டிப்பாக இருக்க போகிறது இல்லை. ஆனால் நம்ம எல்லாமே ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக யூடியூப்லேயே கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போ நிறையாவே தெரிஞ்சிருக்கோம் ஏன் நம்ம இவ்வளோ கண்டென்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரேடிங்கில் நம்ம சம்பாதிச்சுட்டு போயிடலாம் இல்லைங்களா? நம்ம வந்து யூடியூப்பில் வெறும் என்ட்ரி எக்ஸிட் மட்டும் போட்டுட்டு கிளாஸ் வாங்க சொல்லித்தரான்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சுட்டு போயிடலாம். பட் அது நம்மளுக்கு தேவையில்லை, அது நம்மளுக்கு பயனும் இல்லை இல்லைங்களா? ஓகே. ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு விதமான ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் வந்தது, எப்படி அதை வந்து ட்ரேடாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம், இந்த இன்ஸ்டியூஷனோட கூட தமிழ் ஸ்டாக் எப்படி சண்டை போட்டு இந்த ப்ராஃபிட் எடுத்தோம், எல்லாமே உங்களுக்கு இன்டெப்த்தாக கிடச்சிருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக வேறு எதுவும் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து திரும்ப நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த இண்டிகேட்டர் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு ஒரு டெமோ வீடியோ கொடுக்குறேன். Thank you.